அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மக நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குணாதிசயங்களும் அதற்குரிய ஆதிகால பரிகார கோவில்களும் அதை பற்றி இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மக நட்சத்திரம் இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க வந்து மகம் என்பது கேது. இவங்க இந்த கேது திசையில் தான் இவங்க பிறப்பாங்க. இந்த கேது திசையில் சின்ன ஒரு திசை, ஏழு வருஷம்தான் அந்த திசை. தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து அந்த கர்ப்பகால திசை கேது திசை. இந்த கர்ப்பகால திசை கேது திசையாக இருக்கிறனால அவங்களுக்கு ஒரு மூணு வருஷம் ஆறு மாதம், மூணு வருஷம் ஒரு மூணு மாதம் இப்படி ஏதாவது அவங்க ஜாதகத்தில் இருப்பு இருக்கும். இதுக்கப்புறம் அவங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கேது மகாதிசை பிறந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு இருபது வருஷம் சுக்கிரன் திசை. அதுக்கு அடுத்தது இருபதுக்கு அப்புறம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுக்கு மேலே அவங்களுக்கு சுக்கிரனுக்கு அடுத்து சூரியன் திசை, அதுக்கடுத்து சந்திரன் திசை, அதுக்கடுத்து செவ்வாய் திசை, அதுக்கடுத்து ராகு திசை. இப்படி பட்டியல் போட்டு பார்க்கும்போது அவங்களுடைய ஜாதகத்தில் இந்த ராகு திசை வரும்போது ஐம்பது அறுபது வயசு தான் அவங்க ஜாதகத்தில் வயசு வரும். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இது முன்ன முன்ன கஷ்டப்படுவாங்க, இவங்க பிற்காலத்தில் நல்லா இருப்பாங்க. முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே தான் இவங்களுடைய வாழ்க்கையே ஆரம்பிக்கும். அந்த வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சியும் ஒரு மிகப்பெரிய மாற்றங்களும் அவங்க ஜாதகத்தில் ரொம்ப அதிகமான முறையில் இருக்கும். அவங்களுக்கு எல்லாமே பிற்காலத்தில் வந்து நிறைய யோகத்தை கொடுக்கும். இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க முன்னோர்களுக்கு சாமி கும்பிட்றதும் தர்ப்பணம் திதி கொடுக்கறதும் கண்டிப்பாக அவங்க செய்யணும். ஏன்னா இந்த மூணாம் பாதம் தான் மூணு தலைமுறையுடைய மூவேழு இருபத்தோரு தலைமுறை சாபத்தை இவங்க கொடுத்தா தான் அது போகும். அப்படின்னா பாருங்கள். அதனால தான் மக நட்சத்திரம் ஆலமரம்னு சொல்லி வச்சாங்க. அந்த மக நட்சத்திரம் ஆலமரம்னு ஏன் சொல்லி வச்சாங்கன்னா, அந்த மக நட்சத்திரம் சிம்மராசியில் பிறந்து அந்த தாய்க்கு சும கொடுக்காத மரம் தான் ஆலமரம். அந்த மரத்தடியில் தான் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும்னு மக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம் உண்டு. அப்போ அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவாங்க. யாருடைய சப்போர்ட் இல்லைனாலும் தெய்வத்தோட சப்போர்ட் அவங்களுக்கு இருக்கும். அவங்க மூதாதிகள் எல்லாருமே ஆன்மீக குடும்பமாக இருப்பாங்க. அவங்க பாரம்பரியத்தை கேட்டால் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகங்கள் எல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. எல்லா தெய்வத்தினுடைய அருளும் பொருளும் அவங்களுக்கு கூடியிருக்கும். இவங்களுக்கு கல்யாணம் வந்து கொஞ்சம் தாமதப்பட்டு நடந்தாலும் அவங்க விசேஷமாக இருக்கும். அவங்க வாழ்க்கையில் எல்லா ஊர் உலகமெல்லாம் சுற்றிட்டு கல்யாணம்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் தான் அவங்க லைஃபே சேஞ்சஸ் இருக்கும். பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம், இருக்கிறது ஒரு இடம்.
இதெல்லாம் தான் அந்த ஜாதகத்தில் அந்த அமைப்பை கொடுக்கும். அப்போ நம்ம இது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும் அல்லவா? அப்போ அந்த முன்னோர்கள் அந்த காலத்தில் செய்ய வேண்டிய விதிமுறைகளை இதை கண்டிப்பாக கரெக்டாக செய்யலைன்னா அது கடுமையாக பாதிக்குமா. அப்போது இவங்க பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாழைப்பழம் கொடுக்கணும். இவங்களுக்கு எப்போவுமே வந்து தர்ம சிந்தனையோடவே வாழணும். மக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு தர்ம சிந்தனை எப்பவுமே உண்டு. இந்த தர்ம சிந்தனையோடு அவங்க வாழ்கிறதுக்காகத்தான் இந்த உலகத்தில் இவங்க படையெடுத்ததுக்கு காரணமே. அதனால் தர்மம், தானம், புண்ணியம் இதெல்லாம் நிறைய செய்யணும். இவங்களுக்கு ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா தாய் தந்தையுடைய சப்போர்ட்டு குறுகிய காலம் வரைக்கும் கிடைக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கிடைக்காது. அப்புறம் இவங்களாம் தானாக முயற்சி எடுத்து அடுத்த லெவலுக்கு இவங்க வரணும். அவங்க தோணி வந்து தான் இந்த சமுதாயத்துக்கு ஒரு பேரு புகழை சம்பாதிக்கணும். இதுக்கெல்லாம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் அது நடக்காது. அதனால தான் முன்னோர்களை கும்பிடுங்கன்னு சொன்னாங்க. எப்போவுமே மக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க காகத்துக்கு சாப்பாடு வச்சாங்கன்னா முன்னோர்கள் ஆசீர்வாதம் இவருக்கு எப்போவுமே கிடைக்கும். எள்ளு, தயிர், நல்லெண்ணெய் சாதம் இந்த நாலும் கலந்து காக்காய் சோறு வச்சாச்சுன்னா அந்த சாதம் எடுத்துருச்சுன்னா அவங்க நல்லா இருப்பாங்க. ஏன் அப்படின்னா பாலூத்தன் வீட்டுக்கு பாதகம் நினைக்காத காகம். அவ்வளோ சுலபமாக காகம் எடுக்காது. அது எடுத்துச்சுன்னா அந்த குடும்பத்தை பாதுகாப்பு பண்ணும். அப்படின்னா பாருங்கள், அந்த காலத்தில் ஒன்று சொல்லுவாங்க, காக்காய் காக்கா வந்து விருந்தாளிகள்லாம் வர்றாங்கன்னா காக்கா கத்தும்பாங்க. காக்கா கத்துனா விருந்தாளி வரும்னு சொல்லுவாங்க. அது விருந்தாளியோட வீட்டில் போய் என்றைக்குமே சாப்பாடு போடாத இடத்துல சாப்பாடு இலை சாப்பாடு கிடக்குதுன்னா காக்கா கத்துனா விருந்தாளி வரல, விருந்தாளி வந்ததுனால காக்கா கத்தி அந்த உணவு அதோட தாய் வழியிலெல்லாம் கூப்பிட்டு அந்த உணவை சாப்பிட்றதுக்காக அது கூப்பிட்ருக்குது. காலப்போக்கில் காக்கா கத்துனா விருந்தாளி வரும்னு சொல்லிட்டாங்க. அது அப்படி அல்ல, காக்கா கத்துனா விருந்தாளி வராது, விருந்தாளி வந்ததுனால அந்த வீட்டில் காக்கா கத்துச்சு. அப்போது அந்த காகம் வந்து முன்னோர்களுக்கு எவ்வளவு சப்போர்ட்டாக இருந்திருக்கு பாருங்கள். ஏன்னா இந்த காக்காயுடைய குணமே என்னென்னு கேட்டிங்கன்னா, வாயில் குச்சி எடுத்ததுன்னா இருபத்தி ரெண்டு நாளைக்கு மழை பெய்யாதான். அவ்வளவு சீக்கிரம் அந்த குச்சி வாயில் எடுக்காது. ஏன்னா அது கூடு கட்டுது, அது மழையெல்லாம் பெய்யும், தன்னுடைய குஞ்சுகள் எல்லாம் அழிஞ்சு போயிருன்னு சொல்லி எப்போ மழை வராதுன்னு அதுக்கு தெரியும். அந்த காலகட்டங்களில் தான் காக்கா வாயில் குச்சி எடுத்து கூடு கட்டுமா. அப்போ முன்னோர்களாக நினச்சித்தானே அவங்க எப்படி வாழ்ந்துருக்காங்க. இது ஜாதக ரீதியாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமில்ல. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த குணாதிசயங்கள், அந்த பூர்வ ஜென்ம புண்ணிய தோஷங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்கள் போகணும் அல்லவா? அதுக்கு தான் அந்த ஜாதகத்தில் அந்த யோகம். அவங்க தான் நல்ல ஒரு ஜனனமானது. மக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க தான் ஜனனே ஜென்ம சவிக்கியானம், வர்த்தனே குல சம்பந்தம், பதவி பூர்வ புண்ணியானம், லிக்கிதே ஜென்ம பத்திரிகா. அப்படின்னு என்ன? இந்த ஜனனே ஜென்ம சவிக்கானம்னா ஒரு குழந்தை சௌக்கியத்தோடு பிறந்துட்டாலே அது மிகப்பெரிய யோகமுங்களா. அது ஜனனே ஜென்ம சௌக்கியானம். வர்த்தனே குல சம்பந்தம். இந்த வர்த்தனே குல சம்பந்தம்னா என்னென்னா, அந்த ஜாதக ரீதியாக அந்த குலப்பெருமையை காப்பாற்றுறதுக்காகத்தான் வர்த்தனே குல சம்பந்தம். பதவி பூர்வ புண்ணியானம். பதவின்னா என்ன அப்படின்னா, அந்த வாழ்க்கையில் அவங்க சம்பாரித்து வச்ச பேரும் புகழ் மதிப்பு தான் பதவி பூர்வ புண்ணியானம். லிக்கிதே ஜென்ம பத்திரிகா. லிக்கிதே ஜென்ம பத்திரிகான்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அளவுக்கு இந்த ஜ ஜெகத்தை ஆளக்கூடிய பவர் இருக்குமா. இதுக்காகத்தான் அந்த காலத்தில் இந்த விஷயங்களை எல்லாம் நிறையா மக்களுக்கு இதை சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம இதை தெரிஞ்சுக்கணும் அல்லவா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமல்ல. இதெல்லாம் தான் மக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த யோகங்களெல்லாம் ஜாதக ரீதியாக வருவதற்கு இதுதான் காரணம். அப்போ தெய்வத்தினுடைய முயற்சி, தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள், அந்த யோகங்கள் எல்லாமே ஜாதக ரீதியாக இருக்கிறனால அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்கள் போகணும், வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்கணும். இதுக்கெல்லாமே அது அடிப்படை, அதுதான் காரணம். இது எல்லாமே ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய விஷயந்தான். அதனால தான் திசை வரிசைகள், அவங்களோட யோக வரிசைகள், இதுக்கு எல்லாமே அவங்க ஜாதகத்தில் பெரிய பெரிய மாற்றங்கள் இதெல்லாம் உருவாகுவதற்கு காரணமே அதுதான். அப்போ அது ஜாதக ரீதியாக அவங்க லைஃப்பை அடுத்த லெவலுக்கு நம்ம கொண்டு போகிறதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்கோ அதை எல்லாமே நம்ம செய்யணும். அப்படிங்கிறக்காகத்தான் இந்த முன்னோர்கள் இதை பூராமே அந்த காலத்தில் கண்டுபிடிச்சி இந்த குணாதிசயங்களெல்லாம் பிரித்தாங்க. அதனால் இந்த குணாதிசயங்களை பிரிக்கும் போது தான் அந்த சிம்ம ராசி ஒரு கௌரவமான ராசி, அதனால் அந்த சிம்மத்துக்கு வந்து அந்த யோகம் இருக்குதுன்னு சொன்னதுக்கு காரணம் இதுதான். மக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு தாணுமலையார் திருக்கோவில், தாணுமலையார் திருக்கோவில் சுசீந்திரம் பக்கம் அந்த கோவில் இருக்குது. அந்த கோவில் வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா தாணுமலையார் கோவில் அப்படின்னு போடுங்க. சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சுன்னா அன்னையிலிருந்து அவங்களுடைய கர்ம நிவர்த்தி ஆகும். இது எல்லாமே நம்ம இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் கொடுத்துருக்கேன். இந்த புத்தகம் ஏ ஃபோர் சைஸு, ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் கொண்ட புத்தகம். இது கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அது ஆன்லைனில் வீட்டுக்கே புத்தகம் வந்துடும். இது இல்லாமல் உங்கள் ஜாதகப்படி நம்ம சென்னையில் வடபழனியில் ஜாதகம் பார்க்குறோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். இது எல்லாம் பார்த்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.